2021 காஞ்சிபுரத்தில் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அட என்னப்பா பெண் குழந்தை தானா அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்களாம் பார்த்தாங்களாம். பட் அந்த பெண் குழந்தை 3 வருஷத்தில் பண்ண சாதனை இது வரைக்கும் உலக சாதனையில் கூட யாருமே பண்ணதில்லை. அப்படி என்ன உலக அதிசயத்துக்கு பண்ணாங்க? வாங்க அந்த பெண் குழந்தை யார் அண்ட் அந்த 3 வருஷத்தில் என்ன பண்ணுச்சு அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, அந்த பெண் குழந்தையோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா நிலாஸ்ரீ. இந்த பாப்பா தமிழ்நாட்டில் இருக்கிற காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிறக்குறாங்க. பிறந்து 5 மாதம் 11 நாளில் ஒரு சாதனை படைக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிறந்த 5 மாதத்தில் கண்ணை திறந்து தவந்துன்னு இருப்போம். பட் அந்த டைம்லேயே இன்டெலிஜென்ட்டான அந்த பாப்பா 10 பழங்களை ஞாபகம் வச்சுருந்து கரெக்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ணி காட்டுது. இப்போ ஆப்பிள், ஆரஞ்சு, மேங்கோ அந்த மாதிரி அந்த பழத்தோட பேர் சொன்னாங்கன்னா அந்த பழத்தை வந்து கையில் தொட்டு காமிக்குது அந்த பாப்பா. அண்ட் அதுக்கு அடுத்தது ரெண்டாவது உலக சாதனை பண்ணுது அந்த பாப்பா. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1.5 வயசில் 100 மீட்டரை ஃபாஸ்ட்டாக கடந்து போன ஒரு பாப்பான்னு பார்த்தா இவங்க தான். இது வரைக்கும் வேர்ல்டில் எந்த குழந்தையுமே 1.5 வயசில் அந்த மீட்டரை கடந்தது கிடையாது அவ்வளோ வேகத்தில். ஃபஸ்ட் டைமாக இதை பண்ணி உலக சாதனையில் இடம் பிடிச்சிருக்காங்க. மூணாவது ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 2.5 வயசில் பண்ணியிருக்காங்க. அது என்ன வேர்ல்டு ரெக்கார்ட்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் டைப்பிங். அதாவது ஏலேருந்து இசட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்து டைப் பண்ணியிருப்பாங்க தன்னோட 2.5 வயசில். அண்ட் அதுக்கடுத்து நாலாவதாக ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் 2.5 வயசுலேயே தான். அதாவது 2.7 மாதத்தில், அதாவது ஃபாஸ்டஸ்ட்டாக ஏழுலேருந்து இசட் வரைக்கும் டேப்லெட், அதாவது ஃபோன் மாதிரி பெருசாக இருக்கும்ல, அந்த டேப்லெட்டில் டைப் பண்ணியிருக்காங்க. இதுவும் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றிருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தது அஞ்சாவது ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தா தன்னோட 2 வருஷம் 11 மாதத்தில் செஸ் போட்டியில் விளையாடி தன்னோட பெரியவங்களை தோக்கடிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு சாதனை பண்ண அந்த பாப்பாவை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு இழிவாக பேசிட்டாங்க. பட் பெண்கள் நினச்சா எதையுமே சாதிக்க முடியும். ஸோ போடுங்கடா பாட்டை.
ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு உங்களுக்கு தெரிஞ்ச கேர்ள்ஸுங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணி பாரு அந்த சின்ன பாப்பாவே இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை கலாய்ங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Bye bye.